ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் எடுத்துக்காட்டு 1.8. 5 கொஷின் கேட்டுக்கிறாங்க பாருங்கள். கீழ்காணும் பின்னங்களை தசம எண்களாக மாற்றுகன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட் கொஷின் 2/5. இங்கே பையில் பார்த்தீங்கன்னா 10, 100, 1000 அந்த மாதிரி வரணும். அப்போ இங்கே 5 இருக்குது. இது 10ஆக மாற்றணும்னா 2ஆல் பெருக்கணும். அப்போ 2 பெருக்கல் 2 பை 5 பெருக்கல் 2. அப்போது 2 2 எவ்வளோ? 4/10ன்னு வரும். அப்போ தசம என்ன மாற்றினா 10னா ஒரு ஸ்தானம் தள்ளி முன்னாடி வரும். அப்போ 4க்கு முன்னாடி புள்ளி வரும். அப்போ 0.4. அப்போ ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா 0.4. அதுக்கப்புறம் ரெண்டாவது பாருங்கள் 3/4. அப்போ 3/4னா இது 10 வர முடியாது. அப்போ 100 வரணும்னா 25ஆல் பெருக்கணும். அப்போ 3 பெருக்கல் 25 பை 4 பெருக்கல் 25. அப்போ 3 25 பார்த்திங்கன்னா 75, 4 25 பார்த்திங்கன்னா 100. அப்போது 100னா 2 ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போது இது 1, இது 2. அப்போது 0.75ன்னு வரும். அப்போது ரெண்டாவதுக்கு இதுதான் ஆன்சர். அதுக்கப்புறம் மூணாவது பாருங்கள் 9/1000. அப்போ கீழே 1000 இருக்கிறதுனால எதுவும் பண்ண தேவையில்ல. 3 ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போது இங்கே 1 தான் இருக்குது. இன்னும் 2 வந்து நம்ம பூஜ்ஜியம்னு சேர்த்துக்கணும். அப்போ 0.009ன்னு வரும். அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள் 1/50. 50னா இது 100ஆக மாற்றலாம். அப்போ 2ஆல் பெருக்கினீங்கன்னா 100ஆக மாறும். அப்போ 1 பெருக்கல் 2 பை 2 பெருக்கல் 50 பெருக்கல் 2. அப்போ ஓர் 2 2, 50 2 100. அப்போது 100னா 2 ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போ இது 1, இன்னொன்று இல்லாதனால நம்ம பூஜ்ஜியம்னு சேர்த்துக்கணும். அப்போ 0.02ன்னு வரும். அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? 3 1/5. 3னா இது ஒன்றுகளில் வந்துடும். இது 1/5க்கு தான் நம்ம மாற்றணும். அப்போ 3 1/5னா 3 கூட்டல் 1/5ன்னு வரும். அப்போ இது 10ஆக மாற்றணும்னா 2ஆல் பெருக்கணும். அப்போது 3 கூட்டல் 1 பெருக்கல் 2 பை 5 பெருக்கல் 2. அப்போது 3 கூட்டல் 2/10ன்னு வரும். அப்போது இது ஆன்சர் பார்த்திங்கன்னா 10னா ஒரு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போ இங்கே புள்ளி வரும். அப்போ 3.2ன்னு வரும். அப்போ 3.2. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். எடுத்துக்காட்டு 1.8 முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?